மே மூன்று திருதூதர்களான புனித பிழிப்பு யாக்கோபு விழா முதல் வாசகம் யாக்கோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார் திருத்தூதர் பவுல் கொருங்கியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் பிரிவு பதினைந்து இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் எட்டு வரை சகோதரர் சகோதரிகளே உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நிறைவுறுத்த விளைகிறேன் அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள் அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள் நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாய் கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள் இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார் பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார் பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார் அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர் சிலர் இறந்துவிட்டனர் பிறகு யாகோபுக்கும் அதன் பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார் எல்லாருக்கும் கடைசியில் காலம் தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல் பத்தொன்பது ஒன்று முதல் இரண்டு மற்றும் மூன்று முதல் நான்கு பல்லவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது வானங்கள் இறைவனின் மாற்றிமையை வெளிப்படுத்துகின்றன வான்வெளி அவர்தம் கைகளின் வேலைப்பாட்டை விவரிக்கின்றது ஒவ்வொரு பகலும் அடுத்த பகலுக்கு அச்செய்தியை அறிவிக்கின்றது ஒவ்வொரு இரவும் அடுத்த இரவுக்கு அதை பற்றிய அறிவை வழங்குகின்றது பலவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகிறது அவற்றுக்கு சொல்லும் இல்லை பேச்சும் இல்லை அவற்றின் குரல் செவியில் படுவதும் இல்லை ஆயினும் அவற்றின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது அவை கூறும் செய்தி உலகின் கடையலை வரை எட்டுகின்றது இறைவன் அங்கே கதிரவனுக்கு ஒரு கூடாரம் அமைத்துள்ளார் பல்லவி படைப்புகளின் அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது நற்செய்தி வாசகம் இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினான்கு இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினான்கு முடிய அக்காலத்தில் இயேசு தோமாவை நோக்கி வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையும் அறிந்திருப்பீர்கள் இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார் அப்போது பிழிப்பு அவரிடம் ஆண்டவரே தந்தையே எங்களுக்கு காட்டும் அதுவே போதும் என்றார் ஏசு அவரிடம் கூறியது பிலிப்பே இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா என்னை காண்பது தந்தையே காண்பது ஆகும் அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம் நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே நான் தந்தையுள் இருக்கிறேன் தந்தை என்னுள் இருக்கிறார் நான் சொல்வதை நம்புங்கள் என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள் நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார் ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன் இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாற்றி பெறுவார் நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்